மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனம் வந்து மகிழ்வாகவும் மனதை வந்து செம்மையாகவும் வைத்துக் கொள்ள வைத்துக் கொள்ள நிச்சயமா வந்து இந்த நோயை வெற்றி கொள்ள முடியும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்வான மனதுல நான் சொன்னேன் இல்லையா, நம்ம எதிர்பார்த்தல் வந்து ஒரு ஸ்டாண்டா ரெடியா ஸ்டாண்ட் பைல இருக்கும், அது வந்து வேலை செய்யணும். அது நல்ல மனதில் மட்டும்தான் நடக்கும். ஒரு அழுத்த மிகு மனதுல, ஒரு கவலை மிகு மனதுல, ஒரு பரபரப்பு, அதாவது அஜிடேட்டட் மைண்டுபாங்க, அந்த அஜிடேட்டட் மைண்ட்ல பிழை ஏற்படும். அது உயிர்காப்புக்கான சில விஷயத்தை கொடுக்கும், ஆனா அவை அளவுக்கு அதிகமாகி வேற சில பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதனால இந்த சூழல்லையும் நாம் கரோனா நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கு. நாம நல்லா இதை அடுத்து வரக்கூடிய உலகத்துக்கு இன்னும் எப்படியெல்லாம் நாம எடுத்துட்டு போகலாம், இன்னும் இந்த தொழிலை எப்படி மேம்படுத்தலாம், இதிலிருந்து அடுத்து மீண்டு வருவதுங்கிற ஒரு உற்சாகமாக அதை கணக்கிடக்கூடிய ஒரு மனதையும் நாம் பெற்றுக்கொள்ளணும். அதை தாண்டி உடல் பயிற்சி, உடற்பயிற்சி மிக இந்த டைம்ல நிறைய பேர் மிஸ் பண்ண விஷயம், சில பேர் நிறைய செஞ்ச விஷயம், சில பேர் விட்டுட்டாங்க, சில பேர் மிகச்சிறப்பா வச்சிருக்காங்க. இன்னொரு நல்ல விஷயத்த ஒரு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த கரோனா காலத்துல மத்த அத்தனை நோயும் குறைஞ்சிருச்சுங்க. இப்ப 10 நாளா நான் என்னுடைய நோயாளிகள் பார்த்துட்டு இருக்கேன். பல பேர் எனக்கு மெசேஜ் போடுறாங்க, சார் பிரமாதமா இருக்கும், உங்களை பார்க்கலையே தவிர நீங்க நாங்க நல்லா தான் இருக்கோம் சார், சும்மா உங்களை பார்த்து ஒரு வார்த்தை பேசலாங்கிறதுக்காக தான் நான் ஆன்லைன்ல அப்பாயின்மெண்ட் போட்டு வந்தேன். என் சுகர் நல்லா இருக்கு, கேஸ் ட்ரபிளே இல்லை, முட்டி வலியே இல்லை, என்ன ஒரே ஒரு வார்த்தை சொல்லலை, போன வாரம் போனதெல்லாம் கொடுத்த ஃபீஸ் எல்லாம் வேஸ்ட்டோ அப்படின்னு தெரியல, அப்படி மட்டும் தான் சொல்லலை. மற்றபடி அவங்க எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்காங்க. நிறைய இடத்துல ஒரு பெரிய ஒரு டாக்டர்ஸ் ஒரு 7-8 பேர்கிட்ட நான் பேசுறேன், சார் ஹார்ட் அட்டாக்கே காணும், அவருக்கு பயங்கரமா ஹார்ட் அட்டாக் இவருக்கு வந்துரும் போல இருக்கு. அவர் சொல்றாரு, சார் கொஞ்ச நாளா ஹார்ட் அட்டாக்கே காணும் சார், எல்லாருக்கும் பிபி கரெக்டா இருக்கு சார், இந்த பேன் 40 எல்லாம் குழம்பு காய் மாதிரி வச்சு சாப்பிட்டவங்க எல்லாம் இன்னைக்கு பேன் 40 சாப்பிட்றதே இல்லை சார், கேஸ்ட்ரிக்கே பிரச்சனை இல்லை சார், பல பேருக்கு கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இல்லை, பல பேருக்கு மலம் ஒழுங்காக கழிகிறது சார். ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், வெரி சீனியர் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் சொல்றாரு, சார் அவனுக்கெல்லாம் மாத்திரை டல்கோலெக்ஸை கரைச்சி குடிச்சாதான் சார் போகும், அவன் ஒழுங்கா ஆகி போகுதுன்னு சொல்றான், எப்படின்னே தெரியல அப்படிங்கிறாரு. எது கற்றுக் கொடுத்துருக்கு தெரியுமா? அவன் வந்து ஒரு கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியருக்குள்ள வந்தவொடனே எல்லா விஷயமும் சரியாயிடுச்சு. 80% மக்கள் வந்து வீட்டு உணவு எடுத்து சரியான உடல் பயிற்சி எடுத்து கொஞ்சம் மனதை பக்குவப்படுத்தி கொண்டதுல பாதி 90% நோய்கள் கட்டுப்பட்டு விட்டுச்சு. இது கரோனா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். நம் உடலை மிகச் செம்மையாக வைத்துக் கொள்ள முடியும் என்பதை இந்த கரோனா காலத்துல நம்ம கத்துக்கிட்டோம். சரி, எத்தனை பேர் இன்னைக்கு காலையில நான் பார்த்தேன், என் கணக்குல சொல்றேன், நான் ஒரு 25 பேர் இன்னைக்கு காலையில பார்த்திருப்பேன். 4-5 பேர் எப்பவுமே அவங்க HbA1c 8.5 8.2 இருக்கும். இன்னைக்கு சொல்றாங்க 6.4 தான் சார் இருக்கு, 6.3 தான் இருக்கு.
இத்தனைக்கும் மாத்திரையும் எடுக்கல. முக்கியமான பாயிண்ட் அதுதான். நான் கொடுத்த மருந்துகள்ல இருக்க வரைக்கும் எடுத்திருக்காங்க, ஒரு 10-15 நாள் எடுக்கல. ஆனா என்னன்னா கவனமா உணவுல இருந்திருக்காங்க. எந்த இனிப்பும் எடுக்காம, கிழங்குகள் எடுக்காம, தினமும் மொட்டை மாடியில நடந்து மூச்சு பயிற்சி பண்ணி, சார் 1.5 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ண சார், வெயில்ல நிக்கிறேன் சார், அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட், கரோனால கிடைச்ச முக்கியமான விஷயம். நண்பர்களே, உடல் பயிற்சி, மூச்சு பயிற்சி இந்த காலகட்டத்தில் நாம் கத்துக்கொண்டதை தொடர்ச்சியாக நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் நமக்கான ஒரு மெனக்கடல்கள், கரிசனங்கள், அக்கறைகள் கண்டிப்பா வேணும். அது நல்ல ஒரு, அது என்ன மாதிரி பயிற்சியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு உடல் பயிற்சி வீட்டிலே நம்ம வந்து உபகரணங்களை எல்லாம் வைத்து செய்யணும் இல்லை. இன்னைக்கெல்லாம் நிறைய ஏரோபிக்ஸ் வந்து நடனங்கள் இருக்கு, நிறைய ஏரோபிக் நடனங்கள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து கவலையே பட வேண்டியதில்லை. நம்ம வீட்டுக்குள்ள நாம் இருந்து உடலை வலுவாக வைத்துக் கொள்வதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்வோம். அக்கறையான அந்த எதிர்பார்த்தல் உள்ள உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வோம். அதோடு மனதை மிகச் செம்மையாக வைத்துக் கொள்ளணும். இதெல்லாம் தாண்டி இந்த நோய் காப்புங்கிற விஷயம் இந்த மூணுல மட்டும் இல்லை, நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த மூணுல மட்டும் இல்லை. என்னடா சார் இதெல்லாம் சொன்னீங்க, அப்புறம் கடைசியில இதுல மட்டும் இல்லைன்னு, இது மட்டும் கிடையாது. இதையும் தாண்டி நம் சுற்றுச்சூழல் மிகச் சிறப்பாக வைத்துக் கொள்வதும் நம் நோய் இல்லாமல் இருப்பதற்கான மிக மிக முக்கியமான விஷயம். இந்த வைரஸே எப்படி வந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ட்ரம்ப்பும் சைனாவும் சண்டை போட்டுட்டு இருக்கு. சீனாக்காரன் தான் விட்டுட்டான் லேப்ல இருந்து அப்படின்னு. இன்னொரு குரூப் சொல்றாங்க, இல்ல இல்ல இது அமெரிக்கால இருந்து எடுத்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு. ஒரு பக்கம் அப்படி ஒரு சண்டை. இன்னொரு பக்கம் என்னன்னா லேப்ல இவங்க பண்ண ஆராய்ச்சியில கசிஞ்சிருச்சு, தெரியாம அவங்களுக்கு தெரியாம போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி சில கூறுகள். ஆனால் நிறைய சாத்தியங்கள் என்ன தெரியுமா, இயல்பா அது மியூட்டேட் ஆயிடுச்சு. அப்படி மியூட்டேட் ஆகுறதுக்கான சாத்தியங்கள் சமீப காலத்துல, இது கிரகோரியன் பீடுபாங்க, இந்த அழிவு காலம்னு இப்போ இந்த சுற்றுச்சூழலியலாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த ஃபேஸ்ல, கிரகோரியன் ஃபேஸ்ல இப்படியான ஒரு மியூட்டேட் ஆகக்கூடிய தன்மைகள் கடந்த 10 வருஷத்துல நிறைய நடக்குது. நீங்க இந்த பேய்க்காலங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கொள்ளை நோய்கள், ஊழி நோய்கள்னா 200 வருஷத்துக்கு ஒருக்க, 500 வருஷத்துக்கு ஒருக்க வரும். 1300ல பிளேக் வந்துச்சு, 1800கள்ல காலரா மிகப்பெரிய அளவில் வந்துச்சு, 1900ல ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்துச்சு. ஆனா 2002ல இருந்து 2020க்குள்ள ஸ்வைன் ஃப்ளூ வந்தாச்சு, ஏவியன் ஃப்ளூ வந்தாச்சு, மர்ஸ் வந்தாச்சு, சார்ஸ் வந்தாச்சு. இன்னைக்கு SARS-CoV-2 அஞ்சாவது. இந்த 15 வருஷத்துல 5 பேரிடர்கள். முத நாளாவது 4000 பேர் 5000 பேரை வந்து காலி பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனா இது 2.5 லட்சம் பேரை தாண்டியாச்சு. இந்த மாதிரி காரணம் என்னன்னு பார்த்தா சூழலுக்கு எதிரான ஒரு வாழ்வியல். என்ன சார், சகாரா பாலைவனத்திலையும் ஈரான்ல இருக்க பாலைவனத்திலும் இருந்த வெட்டுக்கிளிகள் ராஜஸ்தானுக்கு வந்திருக்க, ஏன் வந்தது? அங்கிருந்து பறந்து சர்ன்னு வந்து டேக் ஆஃப் ஆகி இங்க வந்து உட்கார்ந்துருக்கா? கிடையாது. அவை பரவுதலுக்கான மிக அடிப்படையான காரணம் குளோபல் வார்மிங் தான். இந்த குளோபல் வார்மிங்கிற ஒரு விஷயம் மிக மிக முக்கியமானதுன்னு இன்னைக்கு அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திபெத் பக்கத்துல கிட்டத்தட்ட திபெத்ல இருக்க பனி அடுக்குல 31 வகையான ஒரு உறங்கி கிடக்கிற வைரஸ்கள் மேல வர ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்டார்டிகால பச்சையா தெரியுதான். சார் வெள்ளையா தானே சார் இருக்கும் அண்டார்டிகா? ஆம், அங்க பச்சையா தெரியுது. ஏன்னா பல இடங்கள்ல 0 டிகிரி வந்துருச்சு. 0 டிகிரி வந்த உடனே பசும் பாசங்கள் வந்து அந்த கடல்ல ஒட்டி வர ஆரம்பிச்சு. அங்க இருக்கக்கூடிய கடல் பாசிகள் துளிர்க்க ஆரம்பிச்சு. கடல் பாசிகள் வந்துருச்சுன்னா அந்த கடல் பாசியை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் மியூட்டேட் ஆக ஆரம்பிச்சு. சோ இனி வரக்கூடிய காலத்துல எதுக்கு சொல்ல வரேன்னா, இனி வரக்கூடிய காலங்கள்ல இது மாதிரியான புதிய புதிய தொற்று நோய்கள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அப்ப அதை எதிர்கொள்ற கூடிய அளவுல இந்த மனிதன் சமயம் வரணும்னா இந்த சூழலுக்கு இசைவான ஒரு வாழ்வியல அவை தொடர்ந்து மியூட்டேட் ஆகாம, தொடர்ந்து விருலண்ட் ஆகாம நாம் அவற்றோடு இணக்கமாக இணக்கமா எப்படி உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி G7 meeting மாதிரி வாங்க வைரஸ் உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படிலாம் கேட்க முடியாது. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பல நேரம் தெரியாது. ஆனால் ஒரு ஒருமித்த புரிதல், ஒருமித்த புரிதல்னா இந்த கடல், இந்த மண்ணு, இந்த தண்ணீர், இந்த பூமி, இந்த மலை, இவற்றை பாதுகாப்பா அது அது பாட்டுக்கு இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது அதுக்கு வந்து போயிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒருமித்த பார்வையோடு வளரக்கூடிய, ஒரு பூவுலகுக்கு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய, ஒரு சூழலுக்கு இசைவாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியலும் நம் நோய்க்கான ஒரு காப்பு. நமக்கு நோய் வராமல் இருக்கணும்னா அந்த நோய் காப்பும் நம்ம ரொம்ப ரொம்ப அடிப்படையான மிக மிக முக்கியமான விஷயம். அதனால இந்த நோய் காப்பு 3.0ங்கிற வெர்ஷன்ங்கிறது உணவுல ரொம்ப ரொம்ப இருக்கு. நம்மளுடைய மரபு உணவுல, நம்முடைய வாழ்வியல்ல, நம்மளுடைய உடல் பயிற்சி, நம் மனதுல மிகச்சிறப்பாக இருக்கிறது, நம் சுற்றுச்சூழல்ல. இந்த மூணையும் செம்மையாக வைத்துக் கொள்வது மட்டும்தான் நாமளும் சரி, நம்முடைய மூத்தவங்களும் சரி, நம்ம அடுத்த தலைமுறையும் சரி, இது இந்த கரோனாவையும் கடந்து செல்வதற்கும் இனி வரக்கூடிய புதிய புதிய பாக்டீரியா வைரஸ்கள் வந்தாலும் அது நம் வாழ்வியலை எந்த விதத்திலும் சிதைத்திடாமல் இருப்பதற்கும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான முயற்சிகள். ஒரு நோயற்ற ஒரு வாழ்வியலுக்கும் திட்டமிடுங்கள் நண்பர்களே. நம் உணவு எப்படியாக இருக்க வேண்டும், நம் மனம் எப்படியாக இருக்க வேண்டும், நம் வாழ்வியல் எப்படியாக இருக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு மகிழ்வான ஒரு ஆரோக்கியமான வாழ்வை நாம் எடுத்து செல்வது எப்படி என்பதை நாம் எடுத்துக்கொண்டு இந்த கரோனாவையும் கடந்து செல்வோம். அதற்கு பின்னால் ஏதேனும் நோய் வராமல் இருந்தால் நல்லது, அப்படி வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான நோய் திறனாற்றலோடு நாம் இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.